இந்த வீடியோவில் அர்ஜென்ட் சேலில் 2 ஏக்கர் 23 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒரு சென்ட்டின் விலையே 4150 ரூபா தாங்க. அதாவது ஒரு ஏக்கரின் விலை 4,15,000. இது கரிசல் மண் நிலம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சாரா லேண்ட் ப்ரொமோட்டருடைய அட்ரஸுங்க. நீங்கள் டைரெக்டாக கூட விசிட் பண்ணி பார்க்கலாங்க. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்ப உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை அரேஞ்ச் பண்ணி தருவார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஒட்டப்பிடாரம் தாலுக்கில் Ottapidaram Sub-Register Office இல் கிராமத்திற்கு நியரில் 15 அடி கட் ரோட்டில் இருந்து 150 மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இது விவசாய நிலம். தற்போதைக்கு பருத்தி மகசூல் நடைபெற்றிருக்குங்க. இந்த இடத்திற்கு உள்ள எந்த விதமான உயர் அழுத்த மின்சார ஒயர்களும் போகலைங்க. திருநெல்வேலி குறுக்கு சாலை வழியாக தூத்துக்குடி டு மதுரை 4 வழி சாலை செல்லும் இருவழி சாலையில் இருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாம். தார் ரோடு 30 அடி, ஓடை 30 அடி ப்ளஸ் இடம் இருக்குது. கிராமத்துக்கு நியர்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த ஊரில் நீங்கள் வாடகைக்கு வேணுனாலும் வீடு எடுத்துக்கலாங்க. இது ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. மொத்தமாக 2 ஏக்கர் 23 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரின் விலை 4,15,000. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.